கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்களை குறை சொல்லக்கூடியவர்கள் சுன்னத்துல் ஜமாஅத்தை சார்ந்தவர்களாக இருக்க முடியாது. ஜமாத் இஸ்லாமியில உமையாக்கள் அப்பாசிகள்னு ரெண்டா பிரிப்பாங்க. சிஃபின் யுத்தம் நடந்ததையும் ஜமல் யுத்தம் நடந்ததையும் கர்பலாவில் நடந்ததையும் பொதுமக்களுக்கு பொது வழியிலே கொண்டு வந்து விளக்கி சஹாபாக்களை குறையுள்ளவர்கள் குற்றமுள்ளவர்கள் என்று நிரூபிக்க பார்ப்பார்கள். ஜாக்கிரதையா இருக்கணும். எங்கிருந்து விஷம் எப்படி வருதுன்னு தெரியாது, அந்த மாதிரி உள்ள ஏறிட்டு இருக்குது. ஜமாஅத்தே இஸ்லாமி யார் என்பதை புரியாமலேயே ஜமாஅத்தே இஸ்லாமியை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சுன்னத்துல் ஜமாஅத்துக்கு மாற்றமான ஒரு அமைப்பு. சுருக்கமான இந்த நேரத்திலே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுகிறேன். நமக்கும் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு, அடிப்படையையே ஆட்டி வைக்கின்ற ஒரு சட்டம் என்ன தெரியுமா? ஒரு கொள்கை என்ன தெரியுமா? வசாயில்களை மகாசிதுகளாக ஆக்குவார்கள், மகாசிதுகளை வசாயில்களாக ஆக்குவார்கள். புரிஞ்சிருக்காது, உலமாக்களுக்கு தெரியும். எந்த லட்சியத்தில் இந்த மனிதன் படைக்கப்பட்டான் நமக்கெல்லாம் தெரியும். இபாதத்துக்காக வேண்டித்தான் மனிதன் படைக்கப்பட்டான் இல்லையா? அமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை இபாதத்து செய்வதற்காக வேண்டித்தான் நான் படைத்தேன். அல்லாஹ் சொல்றான், இபாதத்துக்கு தான், இதே லட்சியத்தில் தான் மனிதன் படைக்கப்பட்டான். இது மக்சத்னு சொல்லுவோம், நோக்கம், லட்சியம். அதற்கு இந்த உலகத்தினுடைய வாழ்வாதாரம், இந்த உலகத்தினை ஆட்சி அதிகாரம், இந்த உலகத்திலே நிர்வாகம், இவைகளெல்லாம் அதற்கு தேவையான துணை சாதனங்கள், அவ்வளவுதான். அந்த அசல் நோக்கமாக ஆக்கக்கூடாது. ஆனால் ஜமாஅத் இஸ்லாமியை சேர்ந்தவர்கள் இந்த உலகத்திலே மனிதன் படைக்கப்பட்டது அல்லாஹ்வுடைய கலீஃபாவாக, அவனுடைய பிரதிநிதியாக இருந்து அவனுடைய ஆட்சியை நடைமுறைப்படுத்த வேண்டும், ஆட்சிக்காகத்தான் படைக்கப்பட்டான், இதுதான் லட்சியம். அதற்கு இபாதத் என்பது ஒரு துணையாக இருக்கக்கூடிய, அவ்வளவுதான். இபாதத்துக்கு முக்கியத்துவம் இல்லை என்று இரண்டாம் தரத்தில் அதை கொண்டு வருகின்றார்கள் என்றால் நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு இது மாற்றமான ஒரு கருத்து. அதை தெளிவாக சொல்ல மாட்டார்கள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களை இரண்டாக பிரித்து துண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு அந்த ஜமாத் இஸ்லாமியிலே இருக்கிறது, புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் தருகின்ற போது மாற்றமான கருத்தை சொல்லுவார்கள். நல்லா தானே இருக்குதுன்னு சொல்லக்கூடிய நம்மள நிறைய பேர் இருக்கிறான். சொல்லக்கூடிய பாணி நல்லா இருந்துச்சுன்னா பரவாயில்லையே, அருமையா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லண்டன்ல பிறந்திருந்தா கோட் ஷூட் தான் போட்டிருப்பாங்க. அரபு நாட்டில் பிறந்ததுனால அரபு நாட்டினுடைய ட்ரெஸ்ஸை போட்டாங்க. எவ்வளவு அபத்தமான கருத்து இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் இந்த லிபாஸை பற்றி, சுன்னத்தான ஆடையை பற்றி எத்தனை ஹதீஸ்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. எங்கேயாவது கரண்டக்கால் மொழிக்கு கீழே ஆடை உடுத்துவதை அங்கீகரித்திருக்கிறார்களா? எப்படி நீங்கள் பின்பற்றுகின்றீர்கள்? எனவே இந்த விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்று மட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.